நேயர் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க, இந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகளில் ஜெயிப்பதற்கு ஏதாவது ஒரு கோவில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கு நம்ம எங்க போய் வழிபாடு செய்யணும்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும். இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேசுகள் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, ஒவ்வொரு லக்னம் நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில தான் நம்ம பலன்கள் பார்க்கறோம். பிரச்சனைகள் கண்டிப்பா உண்டுங்க அப்படின்னு சொல்லணும்னா அது மேஷ லக்னம், ரிஷப லக்னம், துலாம் லக்னம், விருச்சக லக்னம். இந்த லக்னக்காரங்களுக்கு இயல்பிலேயே அவங்களுக்கு வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல சிக்க வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ராசிக்காரங்க சரி, இதை நம்மளுடைய அந்த தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம எந்த கிழமையில போய் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூர் கோவிலுக்கு போகணும். அங்க அந்த கடல் தண்ணீரை, கடல் மாதாவை முதல்ல நம்ம வழிபாடு பண்ணணும். அவங்கள கும்பிட்டுட்டு அந்த கடல் தீர்த்தத்தை எடுத்து நம்ம கடல்ல நீராடிட்டு அதுக்கப்புறம் தான் முருகனை அங்க தரிசனம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புலதான் அங்க இருக்காங்க. அதனால ஏன்னா அது போர்க்களமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து ரொம்ப பவித்திரமாக போய் அங்க முருகனை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது தான் இங்க உள்ள நிகழ்வு. இங்க நீங்க வந்து திங்கக்கிழமை இரவே திருச்செந்தூர் போய் தங்கிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஊரையில நீங்க முருகனை தரிசனம் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு நன்மைகள் கிடைப்பதை நீங்க கண்கூடாக பார்க்க முடியும்.